Hello all, welcome to Shanmuga Jewellery Store, Ariyalur. இந்த வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்க கலெக்ஷன் ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பர் கலர்ஸில் வந்திருக்குன்ட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகான கலரில் வந்திருக்கு. அதுவும் பார்டர் வந்து ஒரு கொஞ்சம் லாங் பார்டராக ஸ்கர்ட் பார்டர் மாதிரி வந்திருக்கு. அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டோன் ஒர்க் நல்லா தெரியணுங்கிறதுக்காக பார்டர் வந்து நல்லா டார்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து கான்ட்ராஸ்ட்டாக லைட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம இதை நம்ம கட்டும் போது ரொம்ப அழகாக காமிக்கும் இந்த சாரீ. அந்த மாதிரி ப்ளவுஸ்லேயும் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்போ நீங்கள் பாருங்கள். ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த சாரீ வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதுதான் ஃபர்ஸ்ட் சாரீ. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு சாரியோட வியூ வரும். ஃபோட்டோ பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வரும். ரொம்பவே அழகான சாரீ. ஸ்டோன் வந்து நம்மளுக்கு மாங்காய் டிசைனில் வச்சுருக்காங்க. அந்த அந்த பார்டர் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் பாருங்கள், ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஜரி லைன்ஸ் வருது. அப்புறம் டசல்ஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. அந்த லைன்ஸ் வந்து சாரீ ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துடும். அதே இந்த சாரீ இன்னும் எடுத்து காமிக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம ப்ளவுஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். இந்த சாரீக்கான ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயுமே அந்த சாரியில் வர டிசைனே தான் ப்ளவுஸ்லேயும் நம்மளுக்கு ஸ்டோன் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சாரீ பாருங்கள், ஒரு சா சாண்டில் ஹனி கலர் நம்ம சொல்லலாம். ஹனி கலருக்கு ஒரு மெரூன் கலர் கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், அந்த லைன்ஸ் ஃபுல் ஃபுல்லாகவே வருது. டசல்ஸ் அட்டாச்சாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸ் பார்த்துடலாம். ப்ளவுஸோட ஸ்டோன் ஒர்க்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஒரு இது வந்து ஒரு பிங்க் மாதிரி கலரில் வந்திருக்கு. அதுக்கு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிங்க்னால் நம்ம பிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு லாவெண்டர் காம்பினேஷன் மாதிரி வந்திருக்கு. டசல்ஸ் அட்டாச்சாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே சேம் சாரீஸ் தான், கலர்ஸ் மட்டும்தான் மாறும். பாருங்கள், ப்ளவுஸ் இதுதான், இந்த கலர் தான் ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக கான்ட்ராஸ்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவோட லாஸ்ட்டு கலர் ஒரு க்ரீன் ஷேடில் வந்திருக்கு இந்த சாரீ. நம்மளுக்கு சாரீ வந்து லைட் க்ரீனும் பார்டர் வந்து ஒரு டார்க் க்ரீனும் கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் இதுதான் இந்த சாரீக்கான blouse piece. Thank you all.